வணக்கம். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஒன்றாம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்று பணம் பெறும் ராசிகள் சிம்மம், மேஷம், விருட்சகம். வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக நட்சத்திர பலன்கள் என்ற வரிசையின் கீழ் தினசரி உங்களுக்கு நட்சத்திர பலன்களை வழங்கி வருகிறேன். அதன்படி இன்று குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஒன்றாம் நாள் முதல் தேதி சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய நட்சத்திரங்கள், உங்களுடைய பிறந்த நட்சத்திரங்களுக்கான பலன்களை இப்போ பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்தணும். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். சரிங்களா? நமக்கு நல்ல ஆதரவு கொடுங்க. வாங்க, இன்றைய நாளுக்கான நட்சத்திர உங்களுடைய நட்சத்திரங்களுக்கான பலன்களை இப்போ பார்க்கலாம். மேஷ ராசியில் உள்ள நட்சத்திரங்களுக்கான பலன்களை முதல்ல பார்ப்போம். மேஷ ராசி அதிர்ஷ்டமான திசை இன்னைக்கு வடக்கு வடக்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு யாரிடமும் விவாதம் பண்ணாதீங்க. தர்க்கம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிறு சிறு தாமதங்கள். இன்றைக்கி நீங்கள் ஒரு விஷயம் ஆரம்பிச்சிங்கன்னா அதில் முட்டுக்கட்டை ஏதாச்சும் வந்து நிற்கும். அதனால் யோசிங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கடைசி நேரத்தில் ஒரு சின்னதாக ஒரு மனசில் ஒரு மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ரிஷபராசி அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாரோடு சேர்ந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதாரணமான சூழல் ஏற்படும் இன்னைக்கு. அதனால் மனசுக்கு ஒரு விதத்தில் சந்தோஷம் ஏற்படும். மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மன துணிவு ஏற்படும். துணிவு கிடைக்குங்க. துணிந்தவனுக்கு எல்லாம் துணிவே துணை. மிதுன ராசி அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் ஆகாய நீல நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய மதிப்பு அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் சிந்தித்து இன்னைக்கு யார்கிட்டையும் வார்த்தையை கொடுங்க, அளந்து பேசுங்க, அறிவோடு பேசுங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வாய்ஜாலம் அதிகம் உள்ள நாள்.
கடகராசி, அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய சிந்தனைகள் உங்களுக்கு வழிகாட்டும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல நாளுங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாளை பொறுத்தவரையிலையும் நீங்கள் நினச்சது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. சிம்ம ராசி, அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதிய அனுபவத்தால் நன்மை ஏற்படுங்க. பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய சிந்தனை உங்களை ஒரு பெரிய திட்டம் போட வைக்கும் இன்னைக்கு. உத்தர உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கக்கூடிய நல்ல நாள். கன்னிராசி, அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய மதிப்பு அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தேடலும் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய ஆர்வத்தால் சில நன்மைகளை இன்னைக்கு நீங்கள் கொண்டு வந்து சேர்ப்பீங்க. துலாம் ராசி, அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் பச்சை நிறம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களை அனுசரித்து சென்றீங்கன்னா பிரச்சனைங்கிறது வராதுங்க. அதை மட்டும் கவனிச்சிங்க. அனுசரணை தான் வேணும், சரிங்களா? சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் ஏற்படுங்க. செய்தொழிலில் இன்றைக்கி நல்ல ஆர்வம் இருக்கும். அதனால் கொஞ்சம் ஸ்பீடாகவே பேசுவீங்க, ஸ்பீடாகவே எல்லாம் செய்வீங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் கவலைகள் தீரக்கூடிய நல்ல நாளுங்க. விருட்சக ராசி அன்பர்களே, அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஏழு. அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அனுசரித்து போனீங்கன்னா எந்த விதமான பிரச்சனையும் வராதுங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் டைட் பிடியாக பிடிச்சிருந்த குரங்கு பிடி மாதிரி இருந்த மனது இன்றைக்கு நாள் கொஞ்சம் இலகுவாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு புதிய சொத்து சேர்க்கை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. தனுசு ராசி, அதிர்ஷ்டமான திசை மூன்று. அதிர்ஷ்டமான கலர் ஊதா நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் எதை செஞ்சாலும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. சரிங்களா? பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சிந்தனை இன்னைக்கு ஒரு லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் புத்தி கூர்மையுடன் செயல்படுங்க. இன்றைய நாள் வெற்றி உங்களுக்கு தான். மகர ராசி. மகர ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் உங்களுடைய சிந்தனைகள் வளர்ச்சியை நோக்கி இருக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எல்லை வரையறுக்கக்கூடிய நாளாக இருக்கும் இந்த நாள். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அபிவிருத்தி ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. கும்பராசி என்பர்களே, அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விரும்பிய பொருள் இன்னைக்கு கிடைக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சிந்தனை வளர்ச்சியை நோக்கி இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். மீனராசி என்பர்களே, அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் வெண் சாம்பல் நிறங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பழைய கருத்து வேறுபாடெல்லாம் இன்னைக்கு நீங்கக்கூடிய நாளாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாரோட ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு உண்டுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படுங்க. ஆக அனைத்து நட்சத்திர அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க வளமுடன்.